russia மேலே உக்ரைன் ராணுவம் நடத்தின தாக்குதலை நம்ம இந்தியா சாதாரணமாக எடுத்துக்க கூடாதுப்பா. இனிமேலும் நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் உஷாராத்தான் வந்து இருக்கணும். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ரஷ்யா மேலே உக்ரைன் ராணுவம் ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று உக்ரைன் ராணுவம் வந்து ரஷ்யா மேலே ட்ரோன் தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலில் ரஷ்யாவோட நாற்பது நியூக்ளியர் பாம்பர் ஏர்கிராஃப்ட்ஸை வந்து தாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட நான்கு விமானப்படை தளங்களை வந்து தாக்கியிருக்காங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் ஆச்சரியப்படலாம், என்னப்பா உக்ரைன் ராணுவம் வந்து இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க, இந்த ஒரு தாக்குதலை பெரிய ஆயுதப்படை வச்சிருக்கிற ரஷ்யானால முறியடிக்க முடியலையா, எப்படி வந்து கேர்லெஸ்ஸாக வந்து விட்டாங்க, எப்படி உக்ரைன் ராணுவம் இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்துனாங்க அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம் வந்து உக்ரைன் ராணுவம் சும்மா சாதாரணமாக இந்த தாக்குதலை நடத்தாமல் ரொம்ப பிளான் பண்ணி வந்து நடத்திருக்காங்க. இப்போ இதே உக்ரைன் ராணுவம் வந்து அவங்களோட எல்லை பகுதியில் இருந்த மணிக்கே ட்ரோன்களை ஏவி விட்டு ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா அவங்க கிட்ட இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு ஈஸியாக வந்து அதை டிடெக்ட் பண்ணி அந்த ஒரு தாக்குதலை வந்து முறியடிச்சிருப்பாங்க. ஆனால் உக்ரைன் ராணுவம் அந்த மாதிரி அவங்களோட எல்லை பகுதியிலேருந்து தாக்குதல் நடத்தலை, கிட்டத்தட்ட வந்து ரஷ்யாவோட எல்லை பகுதிக்குள்ளே வந்து இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இப்போ உக்ரைனுக்கும் இவங்க தாக்குதல் நடத்தின ரஷ்யாவில் உள்ள இடத்துக்கும் எவ்வளோ தெரியுமா டிஸ்டன்ஸ் வந்து இருந்திருக்கு? நாலாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சொல்லி ஒவ்வொரு ஏர்பேஸுக்கும் அந்த அளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வந்து இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது உக்ரைன் ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சாதாரண ட்ரக்குகளில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸை வந்து ஏற்றி ரஷ்யாவோட எல்லை பகுதிக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லை பகுதிக்குள்ளே கொண்டு வந்து கரெக்டாக வந்து ரஷ்யாவோட airbase பக்கத்தில் அந்த ட்ரோன்ஸை வச்சு இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இப்போ இதில் தான் ரஷ்யாவோட நாற்பது நியூக்ளியர் பாம்பர் ஏர்கிராஃப்ட்ஸை வந்து தாக்கியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் உலக அரசியல்லே மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இந்த விஷயத்துக்கு உக்ரைன் ராணுவம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக பிளான் பண்ணி இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. அப்போ எவ்வளோ நாளாக உக்ரைன் ராணுவம் வந்து இதை செய்யணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ உக்ரைன் ராணுவம் நடத்தின இந்த ஒரு தாக்குதல்னால ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு எப்பா ரஷ்யா மேலே தானே உக்ரைன் தாக்குதல் நடத்தினாங்க, இதனால நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த ஒரு தாக்குதல் வந்து உலக நாடுகளுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவுக்கு ஆல்ரெடி பயங்கரவாதிகள் கிட்ட இருந்து அச்சுறுத்தல் வந்திருக்கு.
இப்படி இருக்கும்போது அதே பயங்கரவாதிகள் வந்து நம்ம இந்தியாக்குள்ள ஊடுருவி வந்து இந்த மாதிரி ட்ரோன் தாக்குதலை நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ட்ரக்குகளில் வந்து ட்ரோனை கொண்டு வந்து நம்ம இந்தியாவோட விமானப்படை தளங்களை தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பாடமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இப்போ பாகிஸ்தானே நம்மளோட எதிரி நாடாக இருக்காங்க. அவங்க அவங்களோட எல்லை பகுதியில் இருந்து ட்ரோனை ஏவி விடுறாங்க அப்படின்னா நம்மளோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு டிடெக்ட் பண்ணி ஈஸியாக அந்த ஒரு தாக்கத்தில் வந்து முறியடிக்க முடியும். இதே வந்து நம்ம நாட்டுக்குள்ள ட்ரோன்களை கொண்டு வந்து நம்ம நாடு மேலே தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இப்போ ரஷ்யால ஏன் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்ய அதிகாரிகள் யாரோ வந்து பக்க உக்ரைன் இராணுவத்துக்கு வந்து உதவி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உதவி பண்ணியிருக்கனால தான் இப்போ ரஷ்யாவோட எல்லை பகுதிக்குள்ளே வர முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியாலையும் யாராவது வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அலோவ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம இந்தியாவிலையும் இந்த மாதிரி ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசியஸாக ரொம்ப கவனமாக வந்து இருக்கணுங்க. ஆனால் ஒன்றுங்க, இப்போ உக்ரைன் இராணுவம் சும்மா இருந்த சங்க ஊதிக்கெடுத்த மாதிரி அமைதியாக இருந்த ரஷ்யா வந்து தொட்டுட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறாங்கன்னே தெரிலங்க. ஏன்னா இப்போ தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிஞ்சு உலகத்தில் ஓரளவுக்கு அமைதி நிலவிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ உக்ரைன் இராணுவம் ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்போ ரஷ்யா அதுக்கு வந்து உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்க போய் திரும்ப ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை பெருசாகாமல் இருந்தால் சரிங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து போச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பல வருஷமாக வந்து போர் போய்கிட்டு இருந்துச்சுங்க. எப்படியோ இப்போ தான் ஒரு அமைதியான சூழல் வந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது உக்ரைன் இராணுவம் ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற பிரச்சனையை அந்த ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனையாக வந்து பார்க்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் வந்தப்ப உலக நாடுகள் மத்தியில் அந்த ஒரு போர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சுங்க. விலைவாசி வந்து கூடுச்சு, எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. இதனால உலக நாடுகளுக்கே பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுச்சு. அதனால இப்போ திரும்ப ரஷ்யா உக்ரைன் போர்னு சொன்னாலே நமக்கு கொஞ்சம் பயமாக தாங்க வந்திருக்கு. திரும்ப ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு என்ன மாதிரி ஒரு பதிலடி கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.